தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை காலமானார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை காலமானார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை சிஐடி சவுந்தலா காலமாகிவிட்டார். பழம்பெரும் தமிழ் திரைப்பட நடிகை சிஐடி சவுந்தலா. இவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட பல முன்னணி திரைப்பட நடிகர்களோடு இணைந்து நடித்தவர். இவர் சேலம் மாவட்டம் அரிசிப்பாளையத்தை சார்ந்தவர். தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்தான். குடும்ப வறுமை காரணமாக திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் இவர் குரூப் டான்சராக நடித்தார். காலப்போக்கில் அவர் கவர்ச்சியாக நடனமாட ஆரம்பித்தார். கவர்ச்சி கதாபாத்திரங்கள், குணச்சித்திர வேடங்கள், வில்லி ஆகிய கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த ஜெய்சங்கர் படமான சிஐடி சங்கர் என்ற திரைப்படத்தில் ஜெய்சங்கருக்கு ஜோடியாக நடித்தார். அதனால் சிஐடி சவுந்தலா என்று அழைக்கப்பட்டார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட பல திரைப்பட நடிகர்களோடு இணைந்து நடித்தவர். இவர் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக திரைப்படங்களில் நடிப்பதை விட்டுவிட்டார். தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்க ஆரம்பித்தார். சன் டிவி, விஜய் டிவியில் வெளியான தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தார். வயது மூப்பால் பெங்களூரில் இன்று காலமானார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை சிஐடி சவுந்தலா தமிழகத்தை சார்ந்தவர். சேலம் மாவட்டம் அரிசிப்பாளையத்தை சார்ந்தவர். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். வயது மூப்பின் காரணமாக பெங்களூரில் இன்று காலமாகிவிட்டார். சிஐடி சவுந்தலா மறைவுக்கு தமிழ் திரையுலக பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள்.